ப்ளூ பிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் ஒன்று பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோட். நலம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். எப்பவுமே நீங்கள் எங்கள் ஸ்டூடியோக்கு வருவீங்க. இப்போ நான் கோயம்புத்தூருக்கு உங்களை தேடி நானே வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சொல்லுங்க ஜோட்.
இப்போ ஒரு வழியாக எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு கட்சிகளோட நகர்வுகள் எப்படி இருக்கு? முக்கியமாக பிரதமர் மோடி வந்து இப்போ ரெகுலர் விசிட்டர் மாதிரி வந்துட்டு போறாரு தமிழ்நாட்டுக்கு. பிரைம் மினிஸ்டர் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம், ஆனால் எல்லா கட்சிகளும் அதை பற்றி தான் பேசுகிறாங்க. இப்போ கோயம்புத்தூரில் அவர் வந்ததும், சேலத்தில் அவர் கலந்துக்கிட்டதும், கேரளாவில் அவர் ரேலி பண்ணதும், அதுவும் இல்லாமல் முதல் முறையாக அவர் வந்து ரோட் ரேலி பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நம்ம ரிப்போர்ட்டராக இருக்கும்போது எந்த பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லேருந்து அதிகபட்சம் நேரு ஸ்டேடியம் இல்லைன்னா அதுவும் கவர்னர் மலைக்கு போவாங்க. ஒரு ரோட் ரேலி இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம வந்து மற்ற மாநிலங்களில் பார்த்துருக்கோம். இப்போ முதல் முறையாக வந்து கோயம்புத்தூர்ல நடத்திருக்கிறாரு road show.
அது ஆக்சுவலாக road show, Rally கூட கிடையாது, show.
Road show okay. அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ இதற்கான எப்படி இம்பேக்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை நான் முதல்ல ஷோவாக தான் பார்க்குறேன் நான் அதைய, சரிங்களா? narendra modi இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு அடிப்படை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஆண்டுகள் பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் rahul gandhi ஒரு உரையாற்றினார். அந்த உரை எப்படிப்பட்ட உரைன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சி எந்த காலத்திலும் எந்த ஜென்மத்திலும் கூட ஆள முடியாது, ஆட்சி ஆள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ்நாடு மட்டுமல்ல கேரளா உள்ளிட்ட எந்த மாநிலங்களையும் ஆள முடியாது. இந்தியாவை பொறுத்தவரையிலும் 3000 ஆண்டு காலமாக எந்த ஒரு அரசனும் எந்த ஒரு இந்திய நிலப்பரப்பில் உள்ள இந்த மாகாணங்கள் அல்லது வந்து சமஸ்தானங்கள் எல்லாம் நேரடியாக ஆட்சி ஒரே ஆள் ஆண்டதா சரித்திரமே கிடையாது. அந்தந்த மாநில மக்களோடு, அந்தந்த சமஸ்தான மக்களோடு, அந்தந்த குறுநில மக்களோடு ஒரு ஒத்துழைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒரு கூட்டாட்சியாகத்தான் நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற மீனிங்கில் பேசினார். இது வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஈகோ இஷ்யூவாக எடுத்துக்கிட்டாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு பேசினது. அப்போ இருந்ததான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து தமிழ்நாட்டின் மீது கவனம் செலுத்த தொடங்கினாங்க பாஜக, குறிப்பாக narendra modi. ஏன்னா அது வந்து அவங்களை உசுப்பேத்தின மாதிரி ஆயிடுச்சு அது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கே இப்படி ஒரு ரியலைசேஷன் வந்து விடுதலை பெற்று 70 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்திருக்கு. இது ஏன்னா india அப்படிங்கிறது வந்து ஒரு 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 நாடு கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கிற அமைப்பை கொண்ட ஒரு நாடு. ஒரு சூடோ ஃபெடரல் சிஸ்டம் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு அரைகுறையான ஒரு வந்து கூட்டாட்சி தத்துவம் தான் இது. ரொம்ப வந்து வித்தியாசமானது பிற நாடுகளை.
காங்கிரஸ் வந்து எப்பவுமே லேட்டாக தான் யோசிப்பாங்களோ?
இல்லை, அது காங்கிரஸாவது 70 ஆண்டுகள் கழிச்சு யோசிச்சிருக்காங்க. இப்போ narendra modi போகிற ஸ்பீடுக்கு பிஜேபிக்காரங்க இன்னும் 100 வருஷம் கழிச்சாலாவது இது வந்து ரியலைஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா இன்னமும் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே சட்டை, ஒரே பேண்ட்டுன்னே சொல்லிட்டு தெரிகிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ அதிகமாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக கால் ஊன முடியாமல் இருக்குது அப்படிங்கிறத, அதுவும் குறிப்பாக திராவிட கட்சிகள் தான் அப்படிங்கிற மாதிரி இதற்கு காரணமாக இருக்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் பிஜேபிக்கு இன்னும் போக போக ரியலைஸ் பண்ண தெரியும், தமிழ்நாடுங்கிற திராவிட கட்சிகளால் மட்டுமே இங்கே வந்து வடவர்களை இங்கே அனுமதிக்கிறது இல்லை. அதையெல்லாம் தாண்டி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே பொதுவாகவே வடவர்களை அனுமதிக்காத ஒரு தமிழ் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது. நீங்கள் தமிழ் மொழி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிற மொழிகளுடைய தமிழ் மொழியிலேருந்து பிற மொழியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சமஸ்கிருதம், பிரிட்டிஷ் இருக்குது, லாட்டின் எல்லா சொற்களுமே இதில் இருக்குது.
ம்.
ஸோ இந்த சொற்களெல்லாம் நீங்கள் அகற்றிட்டா கூட தமிழ் தனித்து இயங்கும். ஆனால் நீங்கள் பிற மொழி அப்படி இல்லை, கன்னடமோ மலையாளமோ இல்லை தெலுங்கோ நீங்கள் பஞ்சாபி மொழி எந்த மொழி எடுத்துட்டாலும் பிற மொழி சொற்களெல்லாம் அதிலிருந்து அகற்றிட்டீங்க அப்படின்னா அது வந்து செயல்பட முடியாது. ஸோ பிற இன்னொரு மொழியினுடைய இரவல் வாங்கி தான் செயல்பட வேண்டிய மொழிக்கு அந்த அந்த மொழிகள்லாம் இருக்குது. தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடிய மொழி. அதனால தான் இதுக்குள்ள எந்த கலப்பமே வந்துடக்கூடாது. நீங்கள் வடவர்கள் என்று சொல்லும்போது முதல்ல மொழியை உள்ளே கொண்டு வருவீங்க, பண்பாட்டை உள்ளே கொண்டு வருவீங்க, அப்புறம் எங்களை அரசாள ஆரம்பிப்பீங்க, ஆட்சியால் மேலாதிக்கம் செய்ய ஆரம்பிப்பீர்கள். இதைத்தான் வந்து தொடர்ந்து பன்னெடுங்காலமாக இங்கே வந்து தமிழர்கள் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழி என்ன பேர், ஆரிய படைகளை வந்து அடித்து ஓட ஓட்ட நெடுஞ்செழின்னு பேர் அது. ஸோ இதுதான் நம்முடைய வரலாறாக இருக்குது. பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட இயக்கங்கள் அந்த வட எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, இந்த வடவேத ஆரிய பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறத எடுத்துட்டு வந்து கையாண்டாங்க. பெரியார் காலத்திலிருந்து கையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிற்காலத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர்கள் அந்த கொள்கைகளில் விட்டு விட்டு அரசாட்சி என்கிற கொள்கைக்குள்ளே போயிட்டாங்க. ஆட்சி அதிகாரம் நமக்கு இருந்தால் போதும், எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி போனதுனால இப்போ பிஜேபி என்ன பண்ணுதுன்னா இந்த திராவிட கட்சிகள் செய்திருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய அவர்கள் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் தூசு தட்டி எடுத்து அவர்கள் குடுமையை தன் கையில் வசம் வைத்து எப்படியாவது இப்போ செந்தில் பாலாஜி உள்ள வச்சுக்கிட்டு இங்கே பேரம் பேசுறது. ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டில் வந்து வெளியில் பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு. இவர்கள் பணம் வாங்கிய பிஜேபி எல்லா யானை குட்டி குதிரை குட்டி எல்லாமே வந்துருச்சு.
பூனைக்குட்டி மட்டுமா வந்தது, யானைக்குட்டியெல்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்க சொன்ன தமிழ் மாதிரி அந்த தமிழை பத்தி, அதாவது வணக்கம் வணக்கம் தமிழ்நாடு, நல்லா இருக்கீங்களா, உடனே ஒரு திருவள்ளுவர் திருக்குறளை கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணியோ இல்லை காதில் டெலிபிராம்டர் வச்சு ஏதோ ஒன்று கேட்டோம், இப்படி பேசிட்டா தமிழ் மக்களை நம்ம கவர் பண்ணிடலாம்.
இவர்
உடனே வந்து ட்விட்டரில் நம்ம வந்து ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டிட்டா நம்ம வந்து பாஜகவை ஆட்சி கொண்டு வந்தாலும் இன்னும் அந்த பிம்பத்தில் அவங்க இருக்காங்கல்ல.
நீங்கள் 200 ஆண்டுகாலம் 250 ஆண்டுகாலம் பிரிட்டிஷ்காரன் இங்கே ஆட்சி ஆண்டான், சரிங்களா? பிரிட்டிஷ்காரனே இங்கே தமிழை கற்றுக்கொண்ட போது நம்ம ஊர் மக்கள்லாம் அயலாரை வியத்தல்பாங்க. இன்னொருத்தர் பார்த்தா நமக்கு பொதுவாக ஒரு வியப்பாக இருக்கும்.
ம்.
வெள்ளைக்காரனாக இருக்கிறான், வடக்கத்திக்காரனாக இருக்கான், நம்மளை ஓடி போய் அட்ரஸ் சொல்லுவான் நம்ம ஊரில்.
ஆமாம், கேட்காமலே போய் சொல்லுவான்.
இது பொதுவாகவே ஆமாம், இது பொதுவாகவே நம்மகிட்ட அயலாரை வியத்தல்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது. வெளிநாட்டுக்காரர்லாம் வந்தபோது இந்த அதே வியப்பு தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஹிந்திக்காரங்க வந்தாங்கன்னா நம்ம ஊர் கடைக்காரங்க ஓடி போய் அவன் தமிழில் பேசுவான், இவன் கியா பயா ஆவோ ஆயே அப்படின்னு இவன் இவன் ஸோ இது ஒரு ஆர்வ கோளாறு
இங்கிலீஷ்காரர்கிட்ட போய் இங்கே தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுவான். அதாவது ஆர்வ கோளாறுன்றதும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம காட்டுறோம்.
இது. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து வாக்குகளாக மாறாது. இதெல்லாம் வந்து யாரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாகவே தமிழர்கள் பல நெடுங்காலமாக இருக்காங்க. அதனால தான் நீங்கள் வந்து திராவிட இயக்கங்களுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா, அவர்கள் இந்த கொள்கையை கையில் எடுத்துட்டு முன்னாடி ஃப்ரண்ட் ரன்னராக நின்ன காரணத்தினால அவர்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தாங்க. ஸோ இப்போ இதை வந்து இந்த ஒரு டெப்த்தான இந்த நாலேஜ் இல்லாத காரணத்தினால தான் காங்கிரஸ் கட்சிக்கு இப்போ தான் அந்த நாலேஜ் வந்திருக்கு. ஸோ மாநிலங்களை நம்ம நினைக்கிற மாதிரி ஆள முடியாது. ஒவ்வொரு மாநிலங்களும் தேசிய இனங்கள். நீங்கள் தெலுங்கு மக்கள் இருக்க தெலுங்கு தேசிய இனம் அது. ஏன்னா அங்கே அந்த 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 மண்ணுங்கிறது வந்து தெலுங்கு மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இடத்த தனியாக பிரித்து அவங்களுக்கு 1956 கொடுத்தாச்சு. மலையாள மக்களுக்கு தனியாக கொடுத்தாச்சு, பஞ்சாபி மக்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதெல்லாம் அந்த தேசிய இனங்கள் வாழக்கூடியது. ஸோ இந்த தேசிய இனங்கள் எல்லாம் நீங்கள் வந்து ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்னா சிம்பிளான லாஜிக் தான். அப்படின்னா நீங்கள் குடியரசு தின விழாவிலையும் சுதந்திர தின விழாவிலையும் நீங்கள் ஒரே ஒரு வண்டி தான் விடணும் ஊர்வலத்துக்கு. நீங்கள் எதுக்கு வந்து இது 30 38 மாநிலங்களுடைய வண்டிகளெல்லாம் நீங்கள் விடுறீங்க? அப்போ இத்தனை பண்பாடு இங்கே இருக்குங்கிறதுக்காக தானே விடுறீங்க. இந்த நாட்டில் வந்து இவ்வளவு வேறுபட்ட பண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தானே ஒவ்வொரு மாநிலத்தோடைய அலங்கார.
ஆனா தமிழ்நாடுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து modi வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அதாவது பிரைம் மினிஸ்டர் இங்க வரக்கூடாதுன்னு எல்லாருமே வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து சும்மா வந்துட்டு போறாரு வந்துட்டு போறாரு, அவரோட கட்சி அஜெண்டா அவர் வரணுன்றது இருக்கு. ஆனா இது வந்து என்ன, அவங்க ஏன் பிஜேபிக்கான ஏன் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லையா?
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திரா அது வரைக்குமே bjp காங்கிரஸுங்கிற தேசிய கட்சிகள் ஆட்சி ஆளக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க,
சவுத்துல வர முடியாதுன்ற ஒரு பேச்சு இருந்தது,
வந்துட்டாங்க. அடுத்தது கேரளாவிலையும் தேசிய கட்சிகள் காங்கிரஸ் கட்சி இருக்காங்க, சரிங்களா? காங்கிரஸ் கட்சி நம்மூர் காங்கிரஸ் கட்சி தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மூர் கம்யூனிஸ்டுகள் அங்கே வந்து காங்கிரஸ் ஒழிகம்பாங்க. கேரளா பார்டர் தாண்டின உடனே வந்து காங்கிரஸ் வாழ்கம்பாங்க இங்கே. ஸோ அவங்களுடைய இந்த மாதிரியான இரட்டை நிலைப்பாடுகள்லாம் இந்த தேசிய கட்சிகள் சொல்லக்கூடிய இடதுசாரிகள், பாஜக, அதான் இடதுசாரிகள், பாஜக, காங்கிரஸ் இவை எல்லாமே நேஷனல் தேசிய கட்சிகள் தான், இந்திய தேசிய கட்சிகளில் தான் இருக்குது.
தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது அது ஒரு ஒரு ஸ்டாண்டர்டு.
இவங்க அங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய 1967 பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் காங்கிரஸ் கட்சி இங்கே ஆட்சி ஆளக்கூடிய தகுதியே வரல. இந்திய தேசிய கட்சி என்று சொல்லக்கூடிய எந்த கட்சியுமே இங்கே ஆட்சி ஆளக்கூடிய நிலைமை வரல. காங்கிரஸ் கட்சி சுத்தமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி 67க்கு பிறகு திமுக வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அவங்க வந்து ஆட்சி ஆள முடியல. அதே போல் பிஜேபியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து ஆட்சி ஆளக்கூடிய ஒரு வரல.
இப்போ காங்கிரஸும் வந்து தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா காமராஜர் ஆட்சி அமைப்பம் எப்போ gk vasan வந்து தமிழக மாநில தலைவராக இருக்கும்போது சொல்ல ஆரம்பிச்சாரு.
ஆமாம்,
இன்னைக்கு அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு வந்து இப்போ வந்து பிஜேபிக்கு வந்துட்டாரு.
ஜி கே வாசனே தாத்தா ஆயிட்டார் இப்போ. அவருடைய கொள்ளு பேரர்கள் வந்துட்டாங்க. இன்னும் வந்து அதை வந்து ஒரு வசனமாக தான் சொல்லியிருக்காங்களே தவிர, ஸோ சரி நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சி இங்கே இல்லை.
ம் அதான் ப்ராக்டிக்கலான விஷயம்தான்
இந்திய தேசிய கட்சி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ பிஜேபியோ கம்யூனிஸ்டோ தமிழ்நாட்டை ஆள முடியல. ஏன்னா ஆளுவதற்கு தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அனுமதிக்கவில்லை. பரவாயில்லப்பா, திமுக அதிமுக ரெண்டு இருக்கா, இவங்களுக்கே நம்ம கொடுப்போம் அப்படின்னு
அது. ஒரு ஆப்ஷன் கொடுக்குற மைண்ட் செட்டே பப்ளிக்கு வரமாட்டேங்குதே.
வராது. என்ன காரணம்னா நீங்கள் வந்து இந்திய தேசிய கட்சிகள் வந்து அதன் மீது அவ்வளவு வெறுப்புணர்வு இங்கே இருக்குது. காரணம் என்னன்னா, இவர்கள் வந்தால் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க அவங்களுடைய இந்தி மொழியை திணிப்பாங்க.
சமஸ்கிருதத்தை திணிப்பாங்க, ஒரே நாடு ஒற்றை நாடும்பாங்க.
பழைய வரலாறை திரிப்பாங்க.
ஆமாம், இப்போ எம்முடைய மொழி வந்து அங்கே அழிக்கப்படும், எம்முடைய பண்பாடு அழிக்கப்படும், எம்முடைய ஒட்டுமொத்தமான வரலாறெல்லாம் மாற்றப்படும் அப்படிங்கிறதுனால வந்து அனுமதிக்கிறது கிடையாது. இதையெல்லாம் செய்யக்கூடிய எந்த கட்சிகள் அந்த கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கறதா வழக்கம். அப்படிதான் திமுக அதிமுகவுக்கு இதை ஓரளவுக்கு செய்கிறாங்கப்பா பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு தான் இதுவரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
சரி, இப்போ வந்து இந்த ரோட் ஷோக்கு வருவோம்.
ஆனால் இப்போ
ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க? கோயம்புத்தூர்ல வந்து பிரம்மாண்டமா இருந்ததா?
நான் அதை தான் சொல்கிறேங்க, நீங்கள் ரோட் ஷோவெல்லாம் நான் ஒரு பெரிய எழுச்சியெல்லாம் இல்லைங்க.
அதான் உண்மை.
நீங்கள் அண்ணாமலையோடைய அந்த எண் மண் அப்படின்றத ஒரு ஊர்வலம் நடத்தினார் பற்றியில் எல்லா ஊருக்கும் போனால் அதுவே ஒரு பெரிய எழுச்சி இல்லை.
என் மண் என் மக்கள்.
ஏன்னா நமக்கு களத்தில் நம்ம நின்று பார்க்குறோம். நம்ம அதை ஒரு இளைஞர்கள்லாம் பெரிய அளவு வந்தாங்கன்னு இல்லை, இவங்க போய் கட்சியில் சேர்த்துறத பூரா எல்லாம் வயசானவங்க. நீங்கள் ஓய்ந்து போன எம்எல்ஏக்கள், ஓய்ந்து போன எம்பிக்கள், அப்புறம் இன்னைக்கு மேடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சேலம் மேடையிலே நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி விழா மேடையில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்கள், எல்லாம் ஏசி சண்முகம், கொஞ்சம் இளமையாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர் ஐயாவுடைய பையன் ரவியும் anbumani ramadoss ஐயா, 2 பேர் தான் நீங்கள் ஓரளவுக்கு இளமைன்னு சொல்லலாம்.
anbumani ramadoss. இன்னொன்று அந்த ஸ்டேஜுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லாக modi இன்னைக்கு பார்க்கும்போது, லைவ்ல பார்க்கும்போது ராமதாஸ் அவர்களுக்கு வந்து கொடுத்த மரியாதை வந்து மற்றவர்களுக்கு கொடுத்தாரு.
பாமக
ஆனால் அவருக்கு கொடுத்த அந்த மகிழ்ச்சியும், ஆனால் அந்த பாமக எப்படி இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இந்த மாதிரி டிசிஷன் எடுத்துட்டாங்க.
இல்லை, நீங்கள் இருக்கிற கட்சியில் நீங்கள் ஐஜேகாவுக்கு வந்து பின்னாடி பெரிய வந்து தொண்டர் பலமும் வாக்கு வங்கியே கிடையாது.
வாக்கு வங்கி கிடையாது,
சரத்குமார் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். அதே போல் நீங்கள் வந்து ஏசி சண்முகம், gk vasan ஐயாவுக்கு ஓரளவுக்கு வந்து மக்கள் இருக்கு.
வாக்கு வங்கி இருக்கு. அதே மாதிரி அந்த devanathan அவர்களுடைய யாதவா அந்த பின்னணி அவர்களுக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்கு.
அவருக்கு ஒரு வந்து ஒரு சிறிய வாக்கு வங்கி. ஆனால் இவைகளெல்லாம் நீங்கள் வந்து பாஜக வெற்றியை 40 தொகுதியிலும் வெற்றி எட்டு தருவதற்கான எண்ணிக்கையே இல்லை அதெல்லாம்.
வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தாது.
ஸோ இதில் பாமக கொஞ்சம் கணிசமான அளவுக்கு வந்து இருக்கிற காரணத்தினால இப்போ பாஜக, ஆமாம், பாஜக அவருக்கு அடுத்த பெரிய கட்சி பாஜக இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாமக தான் முதன்மை கட்சி.
இப்ப கூட்டணியிலேயே பெரிய கட்சி அவங்க தான்.
அதில் பாஜக கூட்டணி இல்லை, தமிழ்நாட்டில் வலிமையான கட்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாமக தான் இப்போ இருக்குது.
அந்த கூட்டணியிலேயே பெரிய கட்சி.
ஸோ பாமக ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நிறைய பாமகவினருக்கு வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. ஏன் வந்து ஐயா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு. பட் நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு பார்க்குறேன்னா, எப்பொழுதுமே வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்திலிருந்து தேர்தல்களை வந்து மிக துல்லியமாக கணிக்கக்கூடியவர் அவர். அடுத்தது என்ன ஆட்சி வரும், அதுக்கடுத்து இன்னும் 5 ஆண்டுகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு சேர்த்து திட்டமிடக்கூடியவர் அவர். எனவே அவர் வந்து கண்மூடித்தனமாக இந்த முடிவு எடுத்திருப்பார் நான் நினைக்கல. நான் ரொம்ப
ஏன்னா அவரை பத்தி பல்வேறு விமர்சனங்கள் வரும். அதுவும் எலெக்ஷன் டைம்ல கலைஞர் அவர்களுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் மட்டும் அந்த தொகுதி பங்கீட்டுல அவருக்கான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றினால் மட்டுமே அடுத்த கட்டத்துக்கு போவார் அவர்.
ஆமாம் ஆமாம் அவர் தொடக்க காலத்திலேருந்தே நீங்கள் வந்து அவர் வந்து அந்த பாமக குறிப்பாக அதே போல் வன்னியர் சமூக மக்களுக்கான அந்த முன்னுரிமை யார் தர்றாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருப்பார் அவர். ஸோ அதனால ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம என்ன ஒரு கணக்கில் அவர் இருந்திருக்கலாம்னா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஒருவேளை இவருக்கு வந்து அன்புமணி அவர்களுக்கு ஏதாவது அமைச்சர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்காக பேசி இருக்கலாம், பேசி இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம ஊகம்தான்.
கண்டிப்பா டிமாண்ட் அதுவாக தான் இருக்கும்.
அவர் பேசி இருக்கலாம், சாத்தியக்கூறுகளை நம்ம ஆராயிரம். ஒருவேளை இப்போ வந்து பாஜக வெற்றி பெறாமல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றால் இது வந்து பாமகவுக்கு ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். அதையெல்லாம் அவர் கணக்கில் போடாமல் இருக்க மாட்டார்.
பெரிய செட்பேக்கா இருக்கும்.
ஆனால் அதில் கணக்கில் போடாமல் அதெல்லாம் கணக்கு பண்ணாமல் யோசிக்காமல் ராமதாஸ் ஐயா இருக்க மாட்டார் அப்படிங்கிற பார்வையில் பார்க்குறேன். ஸோ அவங்க ஒரு கால்குலேஷனில் போகிறாங்க. சரி, அது அவங்களோட விருப்பம், அவங்களோட கட்சி விருப்பம், அவங்களோட கட்சியின் உயர்மட்ட குழுவெல்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணியிருக்காங்க, தனித்த முடிவாக இல்லைன்னு பார்க்குறோம் நம்ம. ஆனால் இந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது இப்பொழுது வந்து இன்னொரு பார்வையில் இதை பார்க்கணுங்க. பாமக இப்போ எப்படின்னா அதிமுக வந்து கொஞ்சம் வந்து குழப்பமான நிலையில் இருக்குது. ஓபிஎஸ் இந்த குழப்பமான நிலையில் இருக்குது. அடுத்தது ஆமாம் அது இருக்காரு, ஆமாம் டிடிவி இருக்காரு.
அந்த கூட்டணியில ஓபிஎஸ் இருக்காரு, மறந்துட்டோம். டிடிவி வேற இருக்காரு.
அதெல்லாம் சின்ன சின்ன வாக்கு வங்கிகள் தான் வச்சுங்களேன். பெரிய வாக்கு வங்கிகள், பெரிய ஓட் பேங்க், 40 தொகுதியும் திருப்பி போடக்கூடிய வாக்கு வங்கிகள்லாம் சொல்ல முடியாது.
இல்ல, பாஜகவுக்கு கணிசமான ஓட்டு வாங்கி கொடுப்பாங்களன்றதே ஒரு கேள்விக்குறிதான்.
அதுதான் நமக்கு அது டெபாசிட் வாங்கணும்ல எல்லா தொகுதிகளிலுமே, அது ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் பார்க்கும் பொழுது வந்து இப்போது இந்த பாமக இதுக்கு வந்துடுவோம் நம்ம. இப்படி பார்க்கும் பொழுது ஸோ பாமக எடுத்திருக்கக்கூடிய முடிவு அவங்க தனிப்பட்ட முடிவு அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நான் இன்னொரு பார்வை என்ன பார்வையில் பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ அதிமுக ஒரு வலிமை குறைவான கட்சி போல தோற்றம் அளிக்கிறது. திமுக மீது இந்த புகார்கள் நிறைய வந்து இந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் மீதான புகார்கள், இப்போ போதை மருந்து ஒரு குற்றச்சாட்டு, இது போன்றதெல்லாம் இருக்கும்போது பாமக தன்னை ஒரு தமிழ்நாட்டினுடைய வலிமையான கட்சியாக இன்னும் வளப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அவர்கள் இதை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கிறோம்.
இந்த தேர்தல்
ஸோ இண்டிவிஜுவல் பார்ட்டி, தமிழ்நாட்டினுடைய இண்டிவிஜுவல் பார்ட்டியாக பாமக. ஏன்னா பாமக மேலே ஊழல் குற்றச்சாட்டு, லஞ்ச குற்றச்சாட்டு அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது. அவர் அன்புமணி அவர்கள் அமைச்சராக இருந்தபோதே 108 ஆம்புலன்ஸ் india முழுவதும் வந்து பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது.
பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அதோட நான் பெருசா முக்கியமா நினைக்கிறது புகைப்பழக்கம். அப்பெல்லாம் ட்ரெயின்ல வந்தீங்கன்னா ட்ரெயின்லயே சிகரெட் பிடிக்கிறதுக்கும் ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து ஒரு புகை மண்டலமா இருக்கும்.
ஆமாம், மூஞ்சிலே ஆமாம் அது செஞ்சார்.
அதை ஒழிச்சதுல அது அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து முக்கிய பங்கு இருக்கு. ரஜினிக்கே செக் வச்சாங்க.
ஆமாம், அது ஒன்று. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து தாம்பரத்தில் சித்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு சாதனையாக நம்ம வந்து சொல்லலாம்.
இதெல்லாம் மறைக்க முடியாது.
ஸோ அதனால வந்து இப்போ வந்து ஒரு இப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறதுனால தன்னை இது வளர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். ராமதாஸ் ஐயா வந்து பற்றி நமக்கு தெரியும். இப்பொழுது ஒரு வேளை அது வெற்றி பெற்று அமைச்சர் பதவி கிடைத்தால் அடுத்த தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் பாஜகவோட தான் அவர் போக வேண்டியது இருக்கும். ஒருவேளை வந்து எதிர்மறையாக போய் தோற்றுவிட்டால் அது சட்டமன்ற தேர்தலில் இவருடைய நிலைப்பாடு மாறும். ஸோ கூட்டணியே மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
Okay,
so நாடாளுமன்றத்திற்கு ஒன்று, சட்டமன்றத்துக்கு ஒன்று அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குங்கிறது அந்த கட்சியுடைய உங்களுக்கு அரசியல் முடிவு. ஸோ இது ஒன்று. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஓபிஎஸ் சொன்னீங்க, ttv dhinakaran சொன்னீங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு பாப்புலர் ஃபேஸ், அவ்வளோதான், ஒரு பிரபலமான முகங்களே தவிர வாக்கு வங்கிகளை திரட்டி வந்து பாஜகவிற்கு வாக்குகளை அள்ளித்தரும் சொல்ல முடியாது.
ஒன் ஷோ எல்லாமே.
ஸோ இது ஒன்று. இது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக வந்து பாமக சேரும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்திருந்தார் எடப்பாடி. ஆனால் பாமக சேரல. ரெண்டாவது வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம் அப்படிங்கிறது அவங்க டார்கெட்டே கிடையாது. சரிங்களா? ரொம்ப நம்ம வந்து நிறைய பேர் அதிமுக வந்து தனிச்சு நிற்கிது போகுது வருதுன்னா
ஆமா, அவரோட டார்கெட்டை வந்து 2026 தான் சொல்லிட்டாரு.
26 தான் அவங்க, 26 சட்டமன்றத்துக்கு தான் அவங்க டார்கெட். அதனால இதை வந்து அலட்டிக்க போகிறதில்ல. அவங்க இருக்கிறத வச்சு அவர் வந்து ஒரு வேளை கிடைக்கக்கூடிய வாக்குகளை வச்சு அவங்க திருப்தி அடைஞ்சவங்க.
அதாவது modi அவர்களும் தமிழகத்திற்கு ரெகுலரா, அதாவது பேக் டு பேக் வந்து போட்டது, அந்த ஸ்டேஜில் எப்படியாவது ஏடிஎம்கேவை உருட்டி மிரட்டியாவது மேலே ஏற்றணும்னு பார்த்தாங்க. அதற்கான வாய்ப்பை வந்து எடப்பாடி அவர்கள் கொடுக்கல.
எடப்பாடி ஒரு பெரிய மைலேஜ் இதில் தேடி இருக்கார். நீங்கள் சொல்ல நினைவூட்டியது மிக முக்கியமானது. மிகப்பெரிய ஒரு மைலேஜ் தேடி இருக்கார். இந்த 24 மற்றும் 26 ரெண்டு தேர்தலையுமே பாஜகவோட கூட்டணி கிடையாதுங்கிறது உறுதியாக இருந்துட்டார். அதற்கேற்ப வந்து கிறிஸ்தவ சமுதாய மக்களை கொண்டு சென்னையில் கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மாநாடு, எஸ்டிபிஐ கொண்டு மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு.
நல்ல கூட்டம் வந்தது அதுக்கு.
ஸோ கடந்த தேர்தலில் வந்து பாஜகவோடு இணைந்ததால் தான் நாங்கள் வந்து வீணா போனோம் CV Shanmugam வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். ஸோ அந்த பிழையை வந்து மாற்றி இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வந்து இந்த தேர்தலில் வந்து அவர்களுக்கு டார்கெட் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. எனவே 2026க்கு தயாராகிட்டாங்க. ஸோ அதிமுகவோட ஸ்டாண்ட் அது. திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அல்காரிதம் கால்குலேஷன் படி வந்து பார்த்தா கடந்த கூட்டணி அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலுமே 1.5 லட்சம், 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வாக்குகள் வேறு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்காரு நாடாளுமன்ற தேர்தலில். ஸோ இப்போ அந்த என்ன அவர்கள் மீது குற்றச்சாட்டு பிழைகள் இருந்தாலும் 1 லட்சம் ஓட்டு வந்து மிஸ் ஆனால் கூட 50,000 வாக்குகளை வந்து அதை ரீச் பண்ணுறதுக்கு பாஜக, அதிமுக, naam thamizhar katchi இதெல்லாம் பீட் பண்ணி மேலே வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
கண்டிப்பாக அறுவடை செய்வாங்க.
ஸோ இப்போதைக்கு as it is இந்த கூட்டணி கணக்குகளின் அடிப்படையில் வலிமையாக இருக்கிறது திமுக கூட்டணி தான் வலிமையாக இருக்குது நாடாளுமன்ற தேர்தலில்.
ஓகே, இப்போ வந்து
இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடியது ஒன்று.
வந்து
அதில் இன்னொன்று சொல்லிடுறேன், நாம் தமிழர், ஏன்னா நம்ம எல்லா கட்சியும் சொன்ன நாம் தமிழரையும் சொல்லாமல் விடக்கூடாது இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா எல்லாருமே மறைச்சிட்டு இருக்காங்க. நாம் தமிழரை மற்றவைன்னு போட்டு 32 லட்சம் வாக்குகள் வாங்கிய ஒரு கட்சியை மற்றும் பலரில் போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து இது தமிழ்நாட்டு ஊடகங்களுடைய ஒரு அவலமான நிலையை நான் பார்க்கிறேன் நான்.
மற்றும் பலரில் போட்டுட்டு இருக்காங்க.
ஸோ ஜனநாயகத்தின் மீது எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாத ஒரு ஊடகங்களாக இருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். ஸோ அவங்க 32 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த இந்த ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை, அவருடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து லட்சங்களை தாண்டி இருக்கிறது. புதிய உறுப்பினர்கள் வெளியில போனால் 5 பேர் 10 பேர் ஏதோ பேசுகிறான், போயிட்டு வந்து ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ஏதாவது பிஜேபிக்கோ திமுக கூடாரத்துக்கோ ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவர்களை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. நின்று பணியாற்றக்கூடியவர்கள், புதிதாக இணைந்தவர்கள்னு இருக்காங்க. ஸோ ஒரு லட்சம் எடுத்துக்காட்டாக 1 லட்சம் புதிய உறுப்பினர்கள் சேர்ந்தாங்கன்னா ஒருவர் 10 வாக்குகள் கணக்கு வச்சுக்கோங்க. 10 வாக்குகள் கணக்கு வச்சா நீங்கள் எவ்வளோ வாக்குகள் கூடுதலாக வருங்கிறது பாருங்க. இது இல்லாமல் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கையான மைலேஜ், திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் மீது உள்ள அதிருப்தி வாக்குகள், இப்போ பாமகவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள், விசிகவுக்குள்ள இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள், இது எல்லாமே அவர்களுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 3.7 விழுக்காடு எடுத்த கமல்ஹாசன் இல்லை இல்லை, கடந்த தேர்தலில் 3.7 விழுக்காடு கமல்ஹாசன் எடுத்துகிட்டு போயிட்டார்.
இல்லை, ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்களோட பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகிட்டு தான் போகுது.
அது நாம் தமிழருக்கு வர வேண்டிய வாக்குகள், அது அர்பன் வாக்குகள் எல்லாம் வந்து அவர் டார்ச் லைட்டு காமிச்சு ஷோ காமிச்சு எடுத்துகிட்டு போயிட்டார். இந்த முறை அவர் போய் திமுக ஐக்கியமாயிட்டார். ஸோ அந்த வாக்குகளும் அப்போ அந்த வாக்குகளுமே நாம் தமிழருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால நாம் தமிழர் கட்சி என்னுடைய கணிப்பின்படி இந்த தேர்தலில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 16 விழுக்காடு வாக்குகளை தாண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
இப்போ அவர் ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டார் அவர். ஓகே, இப்போ let's come back to Modi. Modi அவர்கள் ஒவ்வொரு தடவையும் பேசும்போது, அது இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பேசும்போது, குடும்ப அரசியல் ஒழிக்கப்படணும், நான் பல திட்டங்களை கொண்டு வரேன், காங்கிரஸ் வந்து பெண்களுக்கு உரிய மரியாதையே கொடுக்கல, அவங்கள வந்து யாருக்குமே கட்சியில் வந்து யாரையுமே முன்னுரிமை கொடுக்கறதில்ல, அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து பாஜக விரட்டப்படணும், ஒழிக்கப்படணும், மீண்டும் வந்து காங்கிரஸ்க்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம 40க்கு 40ஐயும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு வராங்க. இந்த குடும்ப அரசியலை வந்து மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் அவர் சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பிரைம் மினிஸ்டருக்கு சரியாக அவங்க அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு லேட்டஸ்டினுடைய இப்போ கேம்பெயின் வந்து அதுவே கிடையாது. இது ரொம்ப பழைய கேம்பெயின் பேசிகிட்டு இருக்காரு அவர். ஸோ பிரைம் மினிஸ்டருக்கு இல்லை, அவங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்களே, இங்கேருந்து அப்டேட் பண்ணால் தானே தெரியும்.
அப்ப பழைய கேசட்டை போட்டு பாக்குறாரோ? ம்
இப்போ ஜிகே மூப்பனாரை வளர விடவில்லை திமுகன்றார் அவர்.
ம்
அது வந்து முதல்ல அது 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 வந்து சரியான தகவலா அப்படின்னு நம்ம வந்து அவரை ஜிகே மூப்பனார் காலத்தை வந்து நம்ம வரலாற்றை பார்க்கணும்.
வரலாறு தெரியும்.
ஸோ ஜிகே மூப்பனார் வந்து அவருடைய டிசிஷன் என்னென்ன எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம
அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் நல்லா ஆட்சி பண்ணாங்கன்றாங்க, எம்ஜிஆர் ஆட்சி நல்லா இருக்குன்றாரு.
இல்லை, இதில் இதில் இதில்
அவர் யாரை டேப் பண்றாரு அவரு?
இல்லைங்க, சரியான அப்டேட் அவர் கொடுக்கலன்ற நான். பிரைம் மினிஸ்டருக்கு வந்து narendra modi அவர்களுக்கு மிகச்சரியான இன்புட்டை தரல. வந்த தேர்தலில் எதை பேச வேண்டும், என்ன பேசணும் அப்படிங்கிறத தெரியல, கொடுக்கல.
கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியல.
எப்பவுமே அதே போல் இவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதே பாதி தெரியல. அவர் பல வேளைகளில் narendra modi நல்லா பேசுகிறாரு. இந்த மொழி
இங்க மொழிபெயர்ப்பாளர் வந்து அந்த ஃபயர் இல்ல. ஒரு தடவை வந்து அண்ணாமலையை பத்தி 4 தடவை பேசுறாரு.
ஆமாம்,
அந்த மொழிபெயர்ப்பாளர் வேணும்னே வந்து அண்ணாமலையை விட்டுட்டாரு.
அண்ணாமலை பெயர்
அண்ணாமலையே போய் அண்ணாமலைன்னு ஒரு கை காட்டணும், அண்ணாமலையே போய் அண்ணாமலை ஸ்பீச்சு சூப்பரா இருக்கு. அந்த அவர் பேசுற அந்த அந்த ஃபயரு அண்ணாமலை கிட்ட இருந்து வருது.
அந்த அந்த இதே இல்லை. ஸோ இப்போ வந்து பாஜக எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகள் முத்தாய்ப்பாக சொல்லணும்னா பாஜகவும் narendra modi தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றுவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெறும் முயற்சிகள் தான். அதுவும் ரொம்ப ஒரு ப்ரிலிமினரி, ஒரு முதல் கட்டமான முயற்சி தானே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய வாக்குகளை பெறுவதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இப்போதைக்கு இல்லை.
இப்போ வந்து ஒரு மாதம் இடைவெளி இருக்கு, அதற்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இனி நீங்கள் நடக்கிறதுக்கு வந்து தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இவங்க என்ன நாடாளுமன்ற தேர்தல், இந்திய அரசாங்கமும் நீங்கள் வந்து தேர்தல் விதிமுறைகள் மீறி எல்லாம் அவங்க ஒன்றும் செஞ்சிட முடியாது. இப்போதைக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று, இந்த இவிஎம் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதுவும் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நடைபெறுவதற்கும் முடிவு வர்றதுக்குமான ஒரு மாத இடைவெளி. ஸோ இதுதான் வந்து எல்லாத்துக்குமே அச்சமூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஒரு காலகட்டங்களில் இவிஎம் மிஷினுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் பலரும் இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில இருக்காங்க.
போகிறாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து தெளிவாக ஏதோ ஒரு பெனிஃபிட்டோட தான் போகிறாங்கன்னு தெரியுது. ஒரு மக்கள் நலனுக்கான முடிவை எடுத்தாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்களே தவிர மக்கள் கேட்டாங்களா பிஜேபிக்கு நீங்கள் போங்க, எங்கள் ஆட்சி நல்லா இருக்கும்.
மக்கள் கேட்டாங்களா? நீங்க போங்க, நாங்க பின்னால நிக்கிறோம்.
யூனியன் டெரிட்டரின்னா சொல்லலாங்க. இப்போ புதுச்சேரி இருக்குது. புதுச்சேரிங்கிறது ஒரு யூனியன் டெரிட்டரி. அது நேரடியாக இந்திய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்குது.
ம்
நிதி உதவியிலேருந்து எல்லாமே கொடுக்கணும். அதனால அவங்க வந்து இந்திய தேசிய கட்சியில் வந்து யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறங்கிறது அவசியம். அது மக்கள் நலனுக்காக நான் வந்து பிஜேபி ஆதரிக்கிறேன், காங்கிரஸ் கட்சி ஆதரிக்கிறேன், புதுச்சேரிக்காரன் சொன்னார்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. தமிழ்நாடுங்கிறது இண்டிபெண்டன்ட் ஸ்டேட். அது இதில் நமக்கான வருவாயை நம்மளே ஈட்டி நம்மளே இங்கே வந்து செலவுகள் செய்து மீதம் வைத்து நம் வாழக்கூடிய தகுதியுடைய ஒரு நாடு இது.
ம்
தேவைப்பட்டால் கடன் வாங்கிக்கலாம்.
ம்
அப்புறம் மத்திய அரசுங்கிறது ஜிஎஸ்டிங்கிறது நம்முடைய ஷேரை தான் அவன் நமக்கு திருப்பி தரணும். அதை கூட தென்னிந்திய அரசுகள் எதுவும் எதிர்க்கல. சும்மா லைட்டாக ஏதோ வந்து ஜூ காமிச்சாங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டிங்கிறத மிகப்பெரிய ஒரு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து பெரும்பான்மையான பணம் வந்து பிற மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம சம்பாரிச்சு அடுத்த மாநிலங்களுக்கு கொடுக்குறோம். அது அடுத்த மாநிலங்களுக்கு போகுதான்னு தெரியல.
அது நம்ம ஸ்டேட் தான் டாப்பர்ல இருக்கு.
ஆமாம், மகாராஷ்டிரா நம்மளாம் ஒரு 3-4 மாநிலங்கள் சம்பாதிக்கிறதா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இன்னைக்கு வந்து வருவாயா போயிட்டு இருக்கு. இதை எதிர்க்கிறதுக்கு வந்து தென்னிந்தியாவில் யாருக்கும் திராணி இல்லை. சும்மா கத்திட்டு பேசிட்டு திராணி இல்லை, இது ரெண்டுமே அவன் திராணி இல்லை, திராணி இல்லை, துணிச்சல் இல்லை, இவர்களுக்கு முதுகெலும்பு இல்லைன்னே சொல்லலாம்.
திராணி இல்லைன்றீங்களா, தைரியம் இல்லைன்றீங்களா, ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஏன்னா இது எதிர்த்து நிற்கணுங்க. நான் கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு நான் கேட்குறேங்க,
பஸ் நாங்க தான் கேட்டாலே இடி அனுப்புறோம்ல.
அதுதான் காரணம். அப்போ நீங்கள் வந்து நேர்மையாக இருந்தால் அந்த பிரச்சனை இல்லைல்ல. ஸோ அதுதான் ப்ராப்ளம். நான் நேர்மையாக இருக்கிறேன்னா இடியை விடு, பீடியை விடு, எதை வேணாலும் விடுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே நம்ம ப்ராப்ளம் என்னன்னா மடியில் ஏராளமான கணத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா தேர்தல் பத்திரம் பார்த்தீங்கன்னா இவங்க யார் யாருக்கு விட்டுருக்கிற பல விஷயங்களை வந்து இடி விடுறது, காசை வாங்க வேண்டியது.
ஏங்க இப்போ பாகிஸ்தானாலே ஆகாதுன்னு சொல்கிற பாஜக ஹப்கோ, HUBCO ஹப்கோன்னு ஒரு நிறுவனம், பாகிஸ்தான் நிறுவனம், அதுகிட்ட 400 கோடி வாங்கியிருக்குது.
அங்க இருக்கிற ஒரு நிறுவனத்திலேயே ஒருவேளை ஒரு குஜராத்ல என்னைக்காவது பிறந்தா அந்த பக்கம் மாறி இருப்பாரான்னு தெரியல.
இல்லை சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள்
சரி, இறுதியா ஒரு கேள்வி. பாஜகவோட ரோட் ஷோ மறுபடியும் மறுபடியும் மோடி இது பண்றாரு, இதற்கான இம்பாக்ட் எப்படி இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு வந்து அப்டேட் கொடுக்கலன்றீங்க. ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அப்டேட் கொடுத்தாங்க, கொடுக்கல. இந்த ரோட் ஷோ சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையா? இனிமேல் ஏன்னா வரப்போற காலங்களே திருப்பி திருப்பி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ரோட் ஷோவில் ஒரு தடவை புரிஞ்சுக்குங்க. இப்போ முதல்ல மாதிரி இல்லை. முதல்லலாம் வந்து டெலிவிஷன் இதெல்லாம் கிடையாது. அது ஒரு இல்லை
ஏன்னா இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த ரோட் ஷோல கூட்டம் வரல, தொண்டர்களை வந்து கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த சில நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது பாஸ் ஒரு அடிக்கடி வந்தாருன்னா கூட்டிட்டு வர்றதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் ரோட் ஷோங்கிறதெல்லாம் என்னென்னாங்க, ஒரு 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 பிரைம் மினிஸ்டர் கான்வாய் வருது, அதனுடைய செக்யூரிட்டி வர்றாங்க, வண்டியெல்லாம் வருது, இதை பார்க்குறக்கு ஒரு சின்ன கூட்டம் கூடும் ரோட் ஷோ மூலமாக. அதுதான். மற்றபடி பிரைம் மினிஸ்டர் இறங்கி வந்து கையை காமிச்சிட்டு போனார் அப்படின்னாலும் எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அதை நீங்கள் கோயம்புத்தூர் நல்லா புரிஞ்சுக்குங்க. கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள் போல இந்தியாவில் இந்த பொருளாதார முடிவுகளால் பாதிக்கப்பட்ட ஊர் வேறு எந்த ஊருமே இல்லை.
ம்
மின்சார கட்டண உயர்வு, ஜிஎஸ்டி, அதே போல் எக்ஸ்போர்ட்டை வந்து அடி வாங்கியிருக்கு. கண்ணில் ரத்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊரில் வந்து நீங்கள் ரோட் ஷோ வந்து கையை காலை ஆட்டிட்டு போனால் யாரும் வந்து பார்ப்பாங்க? அதுதான் ரெஸ்பான்ஸ். எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. உள்ளூர்காரங்கள் யாருமே நேற்று வந்து ரோட்டில் போய் நிற்கல அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை சொல்ல போனால் இவர் வராமல் அமைதியாக இருந்துக்கிட்டு அப்படியே குட்டிலேயே ஓட்டிட்டு போயிருந்தாருன்னா கொஞ்சம் வாக்குகளாக கிடச்சிருக்கும். திரும்ப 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 வந்து ஒரு இரிட்டேஷனை வந்து எரிச்சலை வந்து ஊட்டி கொண்டிருக்கிறார் narendra modi. அதுவும் அவருக்கு தவறாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு அப்படியே இந்த கைப்பிடிக்குள்ளே இருக்கிற மாதிரியே கையை மடக்கி அப்படியே கெத்தாவே போயிருந்தாருன்னா கூட பரவாயில்ல. திரும்ப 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 இங்கே வரும்பொழுது அது வந்து அவருடைய மதிப்பை வந்து வெகுவாக இங்கே குறைத்து விட்டது அப்படின்னு தான் பார்க்குறோம். அதுக்கேற்ற ஈல்டு கிடைக்கல, அதுக்கேற்ற வந்து இவர்கள் சாகுபடி செய்ய முடியல, அறுவடை செய்ய முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. அது நான் சொல்கிறதெல்லாம் பொய்யா சரியாங்கிறது தமிழ்நாட்டினுடைய முடிவுகள் வரும்போது நீங்கள் எத்தனை வாக்குகள் அவங்க வாங்குறாங்கிறத பொறுத்து நீங்கள் சொல்லலாம்.
ஓகே, உங்களோட அழகான ஆழமான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. இன்னும் வந்து காலம் இருக்கு. பாஜகவின் அடுத்தடுத்த நகர்வுகள், தேசிய கட்சிகளை நம்ம வந்து முக்கியமாக india அலையன்ஸ் என்ன ஆக போகுதுன்னு வர காலங்களில் பேச போகிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜோன்.